ஆடி 1னாலே தேங்காய் சுடுறாங்களே, எதனால? செய்யற வேலையெல்லாம் விட்டுட்டு தேங்காய் சுடுறதே ஒரு வேலையை செய்யறாங்களே, ஏன்? பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது எதனால் தேங்காய் சுடுறாங்கன்னு. வாங்க இந்த தேங்காய் சுட்டுக்கிட்டே சொல்றேன் எதனால இந்த தேங்காய் சுடுறாங்கன்னு. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போலாம். இந்த தேங்காய் சுடுற பண்டிகை அதிகமாக சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், தருமபுரி இந்த சைடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக தேங்காய் சுடுறாங்க. எதனால இந்த தேங்காவை சுடுறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இதை உரிச்சிடலாம். தேங்காய் சுடுறதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு உங்களுக்கே தெரியும். 2 தேங்காய், உள்ளே போகிறதுக்கான தீனி, குச்சி. இந்த 2 தேங்காவோடைய விலை 70 ரூபா. இந்த குச்சியோடைய விலை வந்து 30 ரூபா ஒரு குச்சி. 2 தேங்காய் உரிச்சாச்சு. இதை நல்லா போட்டு தேய்க்கணும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை ஓட்டை போட்டு இதில் இருந்து தண்ணியை எடுத்து இதில் தீனி போட போகிறோம். ஓட்டை போட்டாச்சு. 2 தேங்காயில் இருக்கிற தண்ணியுமே நம்ம எடுத்துட்டோம். 2 தேங்காவோட தண்ணி பாருங்க எவ்வளோ இருக்கும். இப்போ இந்த தேங்காயில் தீனி போடணும். தீனி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த தீனி எடுத்து அந்த தேங்காவில் போட போகிறோம். போடு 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 போடு, தேங்காய் சுடலாம். ஒரு தேங்காய்க்கு போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த தேங்காய், 2 தேங்காயிலையும் தீனி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த தேங்காய் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கலாம்.
சிந்தாம ஒத்து மனுஷனாடா நீங்க எல்லாம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், தீனி போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த குச்சை சொருவ போகிறோம். இந்த குச்சை அழிஞ்சி குச்சின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இன்னொரு விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அதை நான் கடைசிக்கு சொல்கிறேன். ஃபைனலி நம்ம தேங்காய்க்கு குச்சி போட்டாச்சு. இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். எதுக்காக ஆடி 1க்கு தேங்காய் சொல்றாங்க அப்படின்னா, ஆடி 1க்கும் மகாபாரத்துக்கும் சின்ன ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. ஆடி 1ல இருந்து ஆடி 18 வரையும் போர் நடந்துச்சு. அந்த போர்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக விநாயகருக்கு தேங்காய் உடைச்சும் தேங்காய் சுட்டும் வேண்டிக்கிட்டாங்க. அது நாளடைவுல வந்து ஆடி 1 அன்னைக்கு தேங்காய் சுட நோம்பியா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு மட்டும் தேங்காய் சுடல வேற ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க போய் இந்த தேங்காய் சுடலாம்.
என்னால பிடிக்க முடியாது.
இந்த குச்சை வச்சு தேங்காய் சுடுறதுக்கு மட்டும் இல்லை, வேற இன்னொரு விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம்னு நான் சொன்னேன். அது என்னன்னா, இந்த குச்சை வச்சு ஜாலியாக பசங்களோட கல்ல மண்ணா அப்படின்ற ஒரு விளையாட்டு விளையாடுவோம். நீங்கள் அந்த விளையாட்டு விளையாண்ட ஒரு அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லபடியாக தேங்காய் சுட்டாச்சு. இதை விநாயகருக்கு படைச்சிட்டு நாம சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அம்மன் அருள் எப்பயும் உங்களுக்கு இருக்கும்.